வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு தண்டனை விவரங்கள் இன்று காலை 10:54 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவித்தார். இன்று காலை 10:45 மணிக்கு இரண்டாவது வழக்காக விசாரித்த நீதிபதி வருவாய்க்கு மீறி சொத்து குவித்த வழக்கில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் ரூ. 50 லட்சம் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உயர்நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செய்ய உள்ளார். மேல்முறையீட்டின் விசாரணையில் தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டால் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்றும் செய்திகள் வெளிவந்துள்ளது.